நான் சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டும், பேச வேண்டியதை மட்டும் பேச வேண்டும். மௌனமா இருக்க வேண்டிய இடத்திலே மௌனமா இருக்க உதவி செய்யும் என்று ஜெபித்து அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தீர்மானிக்க வேண்டும். நம்ம கொஞ்சமா பேசினா கர்த்தருடைய சத்தத்தை நிறைய கேட்க முடியும். பிரியமான அன்பு உறவுகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். அப்பா இயேசு உங்களோடு இணைந்து இருப்பாராக. பிரசங்கி 5:2 தேவன் வானத்தில் இருக்கிறார், நீ பூமியில் இருக்கிறாய், ஆதலால் உன் வார்த்தைகள் சுருக்கமா இருப்பதாக. இன்றைக்கு இந்த சுருக்கமான வார்த்தைகள் என்பது காண முடியாமல் போய்விட்டது. சொல்ல வேண்டியதை மட்டும் சொல்ல வேண்டும் என்று நினைப்பதில்லை. அதற்கு முன்னும் பின்னும் நிறைய வார்த்தைகளை கோர்த்து பேச வேண்டும் என்று விரும்புகிறார்கள். நல்லா பேசுறாங்க அப்படிங்கிற பேரெடுக்கத்தான் விரும்புகிறோம். ஆனா பரிசுத்த வேதம் என்ன சொல்லுகிறதுனா, தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், நாம் பூமியில் இருக்கிறோம். தேவன் எதிர்பார்க்கிறது என்னவென்றால் நம்முடைய வாயின் வார்த்தைகள் சுருக்கமாயிருக்க வேண்டுமா. எதை பேசணுமோ அதை மட்டும் பேச வேண்டும். இந்த ஆண்டு தீர்மானங்களிலே மிக முக்கியமான தீர்மானமாக, ஆண்டவரே என் வாயின் வார்த்தைகள் சுருக்கமாயிருப்பதாக, நான் சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டும், பேச வேண்டியதை மட்டும் பேச வேண்டும், மௌனமாயிருக்க வேண்டிய இடத்திலே மௌனமாயிருக்க உதவி செய்யும் என்று ஜெபித்து அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தீர்மானிக்க வேண்டும். நம்ம கொஞ்சமா பேசினா கர்த்தருடைய சத்தத்தை நிறைய கேட்க முடியும். ஆகவே வார்த்தைகள் சுருக்கமா இருக்கட்டும். அதன் மூலம் உண்டாகிற ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். God bless you.